وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ.
அடுத்தது அடுத்த கேள்வி, ஏ சிர்ரம் அலானியான்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவிச்சுக்கிறான். ரைட்? சூரா இப்ராஹிம்ல ஆஹ் யூஃபிகு வ யூஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரம் வ அலானியா. ரைட்? இங்க அல்லாஹ் தஆலா அப்படி பாவிச்சு. ரைட்? அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், that's it. ஏ அல்லாஹு தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சிர்ரம் வ அலானியாவை பாவிச்சு. இந்த வசனத்தை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களை நாங்க பார்த்தோம்னு சொன்னோம். ஆஹ் முப்பத்தி எட்டாவது வசனம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துட துஆ. அவர் சொல்றாரு, ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வ மா நுஅ்லின். ரைட்? ஆஹ் நுக்ஃபி நான் மறைக்கிறது, நுஅ்லின் நான் வெளிப்படுத்துறது, ஈலான். ரைட்? அப்போ நுக்ஃபி நுஅ்லின் சிர்ரம் வ அலானியா. அப்ப இந்த இந்த வசனம் பின்னால வருது. மேல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செலவழிக்கிறதையும் பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது ஆஹ் சிர்ரம் வ அலானியா, யுன்ஃபிகு சிர்ரம் வ அலானியா என்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பொருத்தமாக இந்த வசனங்களுக்கு முன்னால பின்னால வரக்கூடிய வசனங்களோட இந்த வசனம் அப்படியே ஒன்றிணைந்து போற ஒரு போக்க நாங்க கவனிக்கக்கூடியதாய். சரியா? ஆனா அந்த அந்த சிர்ரன் வ அலானியாங்கிறத வந்து நாங்க இങ്ങനെ சூரா பக்ராவை சுத்திய அந்த சூழல்ல, இந்த சூரா பக்ராவுல இந்த வசனத்துல சூழல்ல அந்த போக்கு காணப்படுறது இல்லைங்கிறத நாங்க பார்க்கிறோம். அடுத்தது ஷஃபா. நாங்க ஆரம்பத்துல கதைச்சம் வந்து சூரா பக்கரா. ஆஹ் சூரா பக்கராவுல லா பைஉ ஃபீஹி வலா ஹுல்லத்தும் வலா ஷஃபா. ரைட்? சூரா இப்ராஹிம்ல லா பைஉ ஃபீஹி வலா ஹிலால். ரைட்? ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பக்கராவுல ஷஃபா பாவிச்சிருக்கிறான், சூரா இப்ராஹிம்ல ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஃபா பாவிச்சில்ல? ஐம்பத்தி நாலாவது வசனம் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் ஆயத்துல் குர்ஷ். ஆயத்துல் குர்ஷில வந்து மன்சல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு இல்லா பிஇத்னி, மன்சல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு இல்லா பிஇத்னி. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக அந்த வசனத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஆஹ் வசனம் ஷஃபாவை பத்தி பேசு. அவை சூரா பக்கராவுல ஆஹ் ஷஃபா ஐம்பத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஃபாவை பாவிச்சிருக்கிறான். ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் ஆயத்துல் குர்சி, அது ஷஃபாவை பத்தி பேசுது. ஆனா சூரா இப்ராஹிம்ல அந்த சொல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவிர்த்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். அடுத்தது ஹுல்லா. சூரா பக்கராவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா பை ஃபீஹி வலா ஹுல்லா, ஹுல்லாங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவிச்சுக்கிறத பார்க்கலாம். இதுல ஹிலால்ங்கிறத பாவிச்சு, ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க ஹுல்லாவை பாவிச்சுக்கிறான், இங்க ஹிலாலுங்கிறத பாவிச்சுக்கிறான்? ஹுல்லாவும் ஹிலாலும் ஒரே அர்த்தம் அடிப்படையில, ரைட்? ரெண்டும் ஹ லாம் லாம் ங்கிற அசல்ல இருந்து வருது, ரைட்? ஹுல்லாங்கிறது வந்து நட்பு, ஒரு நட்பு, ரெண்டு பேருக்கு இடையில உள்ள நட்பு தான் ஹுல்லா. ஒருத்தர் இன்னொருத்தரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வச்சு கொண்டிருந்த ஹுல்லா. ஹிலால்ங்கிறது வந்து ஒருத்தர் பலரோட உறவாடி கொண்டிருந்த, ஒருத்தர் பல பேரோட ரிலேஷன்ஷிப்பை வச்சு கொண்டிருந்தா, ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு கொண்டிருந்தா ஹிலால். ஹுல்ல சிங்குலர், ஹிலால் வந்து புளூரல், ஜமு. ஆகவே ஹிலால்ங்கிறது வந்து ஹுல்லவை விட கூட அதிகம். அடுத்தது வந்து ஹிலால்ங்கிறது வந்து ஆஹ் உங்களுக்கு தெரியும், ஆஹ் ஃபா அலங்கிற வசன்ல இருந்து வருவோம். ஃபிஆல், ஃபா அல ஃபிஆல், ஜாஹத ஜிஹாத், காத்தல கித்தால், ஹாலல அதான் அது அசல். ஹாலல அது ஆஹ் முதாஃப், கடைசி ரெண்டு எழுத்தும் ஒரே அந்த அசல்ல வந்து ஜிதிர்ல வந்து கடைசி ரெண்டு எழுத்தும் ஒரே எழுத்தா வந்து அது முதாஃப். முதாஃபா வரும்போது ஆஹ் ஹாலல வந்து ஹால்ல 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 வந்து அதோட மஸ்தர் வந்து ஹிலால். ஜாஹத ஜிஹாத், காத்தல கித்தால், ஃபால ஃபிஆல், ஹால்ல ஹிலால். அப்ப ஹிலால் வந்து மஸ்தர். ஆகவே ஹிலால் ரெண்டு அர்த்தங்களை எடுக்கும். ஒன்று வந்து குல்லட ஆஹ் ஜமு ஹிலால், அதே நேரத்துல வந்து ஆஹ் ஹிலால் வந்து ஒரு மஸ்தர். அவை ஹிலால்ங்கிறது வந்து ஹுல்லவை விட அதிகமானது, நட்பு அர்த்தத்துல கூடுனது, பல அர்த்தங்களை கொண்டது. ரைட்? ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறு இந்த ஒரு இடத்துல ஹிலால பாவிச்சுக்கிறான், ஏன் ஒரு இடத்துல ஹுல்லாவை பாவிச்சுக்கிறான்? எங்களுக்கு நாங்க பார்த்து கொண்டு வந்தோம், சூரா இப்ராஹிம்ல சூரா பகராவை விட சொல்லப்பட்டிருக்கிற நிறைய விஷயங்கள் கூட. சூரா இப்ராஹிம்ல இபாத் சொல்லப்பட்டிருக்குது, சூரா பகராவுல சொல்லப்பட்டில்லை. இதுல சலா சொல்லப்பட்டிருக்குது, அங்க சொல்லப்பட்டில்லை. இங்க சிர்ரன் அலானியா சொல்லப்பட்டிருக்குது, அங்க சொல்லப்பட்டில்லை. ரைட்? ஆகவே இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய விஷயங்களை சொல்லுறான். ஆகவே அங்க ஹுல்ல சொல்லி போட்டு இங்க ஹிலால சொல்லிக்கிறான். ஆகவே இந்த இந்த வசனத்து உள்ளாலேயே ஹிலால் ஆஹ் பொருந்துது. அது மட்டும் இல்ல, சூரா இப்ராஹிம்ல நாங்க ஆஹ் பார்த்தோம்னு சொன்னா, சூரா இப்ராஹிம்ட இப்ராஹிம் சொல்ற ஆஹ் அந்த கருத்தை பார்க்கும்போது பல உறவுகளை பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான். பல பேருக்கிடையில உள்ள ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் அல்லது தபீயா, ஒரு ஆள் இன்னொரு ஆளை பின்பற்றுறது, ஒரு ஆள் இன்னொரோட நட்பு வைக்கிறது, இதை பத்தி சூரா இப்ராஹிம் நிறைய பேசுது. சூரா இப்ராஹிம்ல வபரசூலில்லாஹி ஜமீஅ ஃபகால துஅஃபா லில்ல ஃபகால துஅஃபா லில்லதீன இஸ்தக்பரு இன்னா குன்னா லக்கும் தபஅன் ஃபஹல் அன்தும் முக்னூன அன்னா மின் அதாபில்லாஹி மின் ஷை. ரைட்? அப்ப ஆஹ் பலவீனமானவங்க பெருமை பெருமை பிடிச்சவங்களை பார்த்து சொல்லுவாங்க, இன்னா குன்னா லக்கும் தபஅன், நாங்க உங்களை தானே பின்பற்றி கொண்டிருந்தோம். ரைட்? உங்களுக்கு உங்களை தானே நாங்க பின்பற்றி கொண்டிருந்தோம். இந்த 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 வேதனையிலிருந்து நீங்க எங்களுக்கு ஒரு நிவார ஏதாவது ஒரு நிவாரணிய ஆஹ் பெற்று தர மாட்டீங்களான்னு சொல்லி கேட்கிறத பார்க்கிறோம். ஆகவே இத்திபா. அடுத்தது ரப்பி இன்னஹுன்ன அத்லன்ன கசீர மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, அந்த இந்த இந்த அஸ்னாம்கள், இந்த சிலைகள் அவங்கள பல பேரை வழி கெடுத்து விட்டது ரப்பே. ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி வமன் அசானி ஃபஇன்னஹு. சோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, என்ன யாரு பின்பற்றாங்களோ அவங்க தான் என்னோட உள்ளவங்க. அப்ப மறுபடி தபீயா முஹாலஃபா, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப், ஒருத்தர் ஒருத்தரை பின்பற்றுறது. அலந்தர இலல்லதீன பத்தலு நிஅமத்தல்லாஹி குஃப்ரன் வஹல்லு கௌமஹும் தாரல் பவார், சூரா இப்ராஹிம்ல உள்ள வசனம். ரைட்? யாரு அல்லாஹ்வுடைய நிஅமத்தை வந்து குஃப்ர கொண்டு இடம்பெயர்த்து கொண்டாங்களோ, குஃப்ரா குஃப்ரை கொண்டு மாற்றி கொண்டாங்களோ, அவங்க அவங்களோட அஹ் சமூகத்தை அவங்க ஆஹ் அழிவுங்கிற வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றத பார்க்கலாம். இப்ப தங்களோட சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஆஹ் ஒத்தர் ஒத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப் நெருக்கம் உள்ள ஒரு ஒரு விஷயத்த பார்க்கலாம். அப்ப சூரா இப்ராஹிம் வந்து நிறைய தபீயா முஹாலஃபா, அதாவது பின்பற்றுதல், நட்பு பற்றி நிறைய பேசுற ஒரு ஒரு சூறாங்கிற வகையிலேயே இந்த வசனத்துக்கு உள்ளாலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இப்ராஹிம்ல சொல்ற அந்த செய்தி ஆஹ் அதிகம்ங்கிற அந்த வகையில ஆஹ் சூரா இப்ராஹிம் அல்லாஹ் தாலா ஹிலால பாவிச்சுக்கிறான். சூரா பக்கராவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுல்லாவை பாவிச்சுக்கிறத பார்க்கிறோம்.
بنور هدى جمال.